இறையேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையினுடைய மகிமை விழாவை, திருச்சிலுவையின் வெற்றி விழாவை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலம் 24வது ஞாயிறை கொண்டாட வேண்டியது. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த சிறப்பான விழா வந்திருப்பதால் அதற்கான வாசகங்கள் மாற்றப்பட்டு இந்த திருச்சிலுவை மகிமை விழாவிற்கான வாசகங்கள் இன்றைய ஞாயிறு திருப்பலியிலே வாசிக்கப்பட்டிருக்கிறது. இன்று கொண்டாடப்படுகின்ற இந்த விழாவிற்கு என்ன அர்த்தம் இருக்கிறது, ஏன் இதை கொண்டாடுகின்றோம் என்று சிந்திக்க இன்று நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த விழாவானது மூன்று காரியங்களின் நினைவாக கொண்டாடப்படுகிறது. ஒன்று, ரோமை பேரரசி புனித ஹெலினா திருச்சிலுவையை கண்டுபிடித்து அதை எருசலேமுக்கு கொண்டு வந்ததனுடைய ஒரு நினைவாக கொண்டாடப்படுகின்றது. இரண்டாவதாக, ஆண்டவருடைய கல்லறையிலும் கல்வாரியிலும் கான்ஸ்டன்டைன் மன்னனால் பேராலயம் கட்டப்பட்டது. கட்டப்பட்ட பேராலயம் அர்ப்பணிக்கப்பட்ட அந்த விழாவையும் இன்று நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். மூன்றாவதாக, பேரரசர் ஹெராக்ளியஸ் என்பவர் பெர்சியாவிலிருந்து திருச்சிலுவையை மீட்டு கொணர்ந்து எருசலேமில் வைத்ததினுடைய நினைவாகவும் கொண்டாடுகின்றோம். இந்த மூன்று நிகழ்வுகளை நினைவு கூர்ந்துதான் இந்த திருச்சிலுவை மகிமை விழா அல்லது திருச்சிலுவையினுடைய வெற்றி விழா அல்லது திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட விழா என்று கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தது. இந்த சிலுவை ஏன் இவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும்?
ஏன் கொண்டாடப்படுகிறது என்றால், சிலுவை நம்முடைய மீட்பின் சின்னம், நம்முடைய மீட்பின் கருவி. எனவே அந்த சிலுவையை நாம் கொண்டாடுகின்றோம். தொடக்கத்திலே ரோமையர்களை பொறுத்தவரையில் தேச விரோதிகள், தேசத்தை காட்டி கொடுத்தவர்கள், அரசனுக்கு எதிராக குற்றம் செய்தவர்கள், இன்னும் மன்னிக்கப்படாத தண்டிக்க வேண்டிய குற்றங்களை செய்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுதான் இந்த சிலுவை. ஒரு கொலை கருவி, ஒரு கொலை கருவி. ரோமியர்களை பொறுத்தவரையில் எக்ஸ் குரூசே அப்படின்னு சொன்னால் அது ஒரு அவமானமான வார்த்தை. அதாவது அசிங்கமான ஒன்றை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆங்கிலத்தில் ஹாரிபிள் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் எப்படி சொல்லுவோம்? கன்றாவி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆங்கிலத்தில் ஹாரிபிள்னு சொல்லுவோம். ஆனால் யூதர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸ் குரூசே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னால் சிலுவையிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு மோசமான ஒரு கருவியாக இந்த சிலுவை இருந்தது. கொலை தண்டனை கருவியாக இருந்த அந்த சிலுவை மீட்பின் கருவியாக மாற்றப்பட்டது. எப்போ? ஒரு பாவமும் அறியாத உலகின் செம்மறியாகிய இயேசு உலகோருடைய பாவங்களை தம்மீது சுமந்து கொண்டு அதற்கு தண்டனையாக, நம்முடைய பாவங்களுக்கு தண்டனையாக, இன்னும் வரவிருக்க சந்ததியினுடைய பாவங்களுக்கெல்லாம் தண்டனையாக அந்த கொலை கருவியை சுமந்து சென்று அதிலே கைகளை விரித்து பாடுபட்டாரே, அந்த நாளிலிருந்து அந்த கொலை கருவி மீட்பின் கருவியானது. எனவேதான் நம்முடைய வழிபாட்டு தலங்களிலே எதை முதன்மையாக வைத்திருக்கிறோம்? இந்த திருச்சிலுவையை வைத்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்றத்திற்கு பிறகு இந்த சிலுவையானது மறைக்கப்பட்டது.
இந்த சிலுவை மறைக்கப்பட்டு அந்த கொல்கத்தாவிலே அஞ்ஞானிகளுடைய கோவில் ஒன்று கட்டப்பட்டது, அங்கே பலியிடப்பட்டது. ஆனால் கிபி 326வது ஆண்டிலே பேரரசர் கான்ஸ்டன்டைன் என்பவர் அந்த சிலுவையை தேடிச் செல்ல பணித்தார். அப்போ அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டது யார் தெரியுமா? அவருடைய அன்பு தாய் ஹெலினா என்பவர். மன்னனுடைய விருப்பத்திற்கு மட்டுமல்ல, மாறாக அவருக்கு ஒரு இறை ஏவுதலும் கிடைத்தது. இந்த திருச்சிலுவையை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு இறை ஏவுதலும் கிடைத்தது. எனவே அவர் புனித பூமிக்கு திருப்பயணமாக சென்று இயேசுவினுடைய கல்லறையை கண்டார், திருச்சிலுவையை கண்டார். அவர் பார்த்த பொழுது அங்கே 3 சிலுவைகள் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அந்த 3 சிலுவையிலே எது உண்மையான சிலுவை, எது இயேசுவை தாங்கிய சிலுவை, நமக்காக இயேசு மீட்பின் சின்னமாக மாற்றிய சிலுவை எது என்று கண்டுபிடிக்க வேண்டும். அது ஒரு பெரிய சவால் இல்லையா? அதனால் இறக்கும் தருவாயில் இருந்த ஒரு பெண்ணை அந்த சிலுவையில் மீது கொண்டு வந்து வைத்தார்கள், தொட வைத்தார்கள். அப்போ இயேசு பாடுபட்ட அந்த சிலுவையின் மீது அந்த பெண் தன்னுடைய கைகளை வைத்து தழுவிக்கொண்ட பொழுது அவள் முழுமையாக நலம் பெற்றாள். அந்த சிலுவையில் தான் INRI என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. நமக்கு தெரியும், இயேசுவை எள்ளி நகையாடும் வண்ணம் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அவரை நகையாடுவதற்காக வைக்கப்பட்ட ஒரு பலகை INRI என்பது. இயேசுஸ் நாசரேன் ரெக்ஸ் யுதேயரும் என்பது அதனுடைய விரிவு. அதனுடைய பொருள் என்ன? நாசரேத்தூர் இயேசு யூதர்களின் அரசன். அரசன் எங்கே இருக்கணும்? சிம்மாசனத்தில் இருக்கணும், தலையில் கிரீடத்தோடு இருக்கணும், அரச உடையோடு இருக்கணும். ஆனால் இங்கே யூதர்களுடைய அரசன் எங்கே இருக்கிறார்?
ஒரு தேச துரோகியாக சிலுவையிலே இருக்கிறார். அதை சுட்டிக்காட்டி அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக வைக்கப்பட்ட அந்த பலகை அந்த சிலுவையில் இருந்தது. மூன்றாவது, இறந்த ஒரு ஆணின் உடலை அந்த சிலுவையின் மீது கிடத்திய பொழுது அந்த உடல் உயிர் பெற்றெழுந்தது. இந்த மூன்று காரியங்கள் இதுதான் உண்மையான சிலுவை என்று உறுதிப்பட செய்வதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. அதோடு அன்றைய எருசலேமினுடைய ஆயராக இருந்த மக்காரியாஸ் என்பவரும் அங்கு வந்து இதுதான் இயேசு பாடுபட்ட சிலுவை என்று அவர் உறுதி செய்தார். எனவே இந்த சிலுவை 335வது ஆண்டிலே ஒரு ஆலயம் கட்டப்பட்டு கல்வாரி மலைக்கு எடுத்து வரப்பட்டது. இரண்டு ஆலயங்கள் கட்டப்பட்டன. இயேசுனுடைய கல்லறையிலும் அவருடைய சிலுவை இருந்த கல்வாரி மலையிலும் கட்டப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே அந்த சிலுவைகள் நிறுவப்பட்டன. அந்த நாள்தான் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி. அதை நாம் கொண்டாடுகின்றோம். 720வது ஆண்டில், கிபி 720வது ஆண்டில் இதை உலகெங்கும் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு பேரெழுச்சி ஏற்பட்டது. உலகெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்று இந்த திருச்சிலுவையை காண்பதற்காக ஏராளமான மக்கள் அந்த இயேசுவினுடைய அந்த சிலுவை நிறுத்தப்பட்டிருந்த அந்த இடத்திற்கும் கொல்கத்தா மலைக்கும் எதிரே இருக்கின்ற அவருடைய கல்லறைக்கும் சென்று வழிபட்டு வருவதை நாம் பார்க்கின்றோம். அது ஒரு பெரிய புனித தலமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆம், அன்புக்குரியவர்களே, ஏழாவது நூற்றாண்டில் பெர்சிய மன்னன் இந்த சிலுவையை கொள்ளையடித்து கொண்டு சென்று விட்டான். ரோமையின் மீது, எருசலேம் மீது போர் தொடுத்து அந்த சிலுவையை தூக்கி கொண்டு சென்று விட்டான். ஆனால் 628வது ஆண்டில் பேரரசர் ஹெராக்ளியஸ் என்பவர் பெர்சியர் மீது படையெடுத்து அதை மீட்டு தூக்கி வந்தார்.
தானே சுமந்து வந்தார். அவ்வாறு அவர் சுமந்து வரும் பொழுது எளிதாகத்தான் இருந்தது சிலுவையை சுமக்க. ஆனால் எருசலேமிற்குள் அவர் நுழையும் பொழுது அந்த சிலுவையின் பளு அதிகமாகிவிட்டது, தாங்க முடியவில்லை, திணறி போனார். அப்பொழுதுதான் அந்த எருசலேமினுடைய பிதா பிதா என்று அழைக்கப்பட்ட ஒரு பெரிய குரு சக்கரியாஸ் என்பவர் ஓடி வந்து, பேரரசரே, இந்த சிலுவையை சுமக்க வேண்டுமென்றால் அரச உடையும் இந்த தலைமீது இருக்கின்ற கிரீடத்தையும் நீர் துறக்க வேண்டும். இயேசு இந்த அரச உடை அணிந்து கொண்டு தலையிலே கிரீடத்தை வைத்து கொண்டு அவர் சுமந்தார். அவர் முள் கிரீடத்தை வைத்திருந்தார். அவமானமாக அவர் நடத்தப்பட்டார். ஏழ்மையின் தன்மை பூண்டார். எனவே நீங்கள் இந்த அரச உடையை களைந்தாலன்றி இந்த சிலுவையை நீங்கள் எருசலேமிற்குள் கொண்டு வர முடியாது என்று சொன்னார். எனவே அந்த ஹெராக்ளியஸ் என்ற அந்த அரசன் தன்னுடைய உடையையும் கிரீடத்தையும் களைந்துவிட்டு அடிமையின் கோலம் போன்று அந்த சிலுவையை சுமக்க ஆரம்பித்தான். அந்த சிலுவை அவனுக்கு சுமப்பதற்கு எளிதாக இருந்தது. அவனுடைய தவ உடை அந்த சிலுவையை தாங்கியது என்று சொல்லலாம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நாம் இந்த விழாவிலிருந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன? ஓரளவிற்கு அந்த திருச்சிலுவையினுடைய வரலாற்றை பார்த்தோம், இந்த விழாவினுடைய வரலாற்றை பார்த்தோம். இப்போ இந்த திருச்சிலுவை விழாவை கொண்டாடுகின்றோம். திருச்சிலுவை மகிமை விழா என்று கொண்டாடுகின்றோம். இவ்வாறு கொண்டாடுகின்ற இந்த விழாவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் இந்த சிலுவையை உற்று நோக்க வேண்டும். எதை உற்று நோக்க வேண்டும்? சிலுவையை உற்று நோக்க வேண்டும். இன்றும் கூட பலரிடம் ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. என்ன மூட நம்பிக்கை அப்படின்னா, சிலுவையை கொண்டு நம்முடைய வீட்டில் வச்சோம்னா துன்பம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அப்படி அந்த சிலுவையை கொண்டு வந்து கோயிலில் அருவம் இல்லாமல் வச்சுட்டு போயிடுவாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன், புளியமீட்டில் பார்த்துருக்குறேன், சாந்தி நகரில் பார்த்துருக்குறேன். சிலுவையை கொண்டாந்து அருவம் இல்லாமல் வச்சுட்டு போயிடுவாங்க.
காரணம் என்ன? அவர்கள் அந்த சிலுவையினுடைய உண்மை பொருளை உணர்ந்து கொள்ளவில்லை. அந்த சிலுவையை நாம் உற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் அந்த சிலுவையை உற்று நோக்குகின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்விலே வருகின்ற துன்ப துயரங்கள், வேதனைகளை எல்லாம் பொருளுணர்ந்து நாம் அனுபவிக்க முடியும். லூக்கா நற்செய்தியிலே 9வது அதிகாரம் 23வது வசனம் யாராவது வாசிங்க. லூக்கா 9:23.
பின்னர் அவர் அனைவரையும் நோக்கி,
யாரை நோக்கி சொன்னார்? அனைவரையும் நோக்கி சொன்னார்.
என்னை பின்பற்ற விரும்பும் எவரும்
என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும்.
தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும்.
என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். இந்த சிலுவையை எங்கே போனாலும் கழுத்தில் ஒன்று அணிஞ்சிட்டு போகிறோம் அப்படின்றதுல இல்லை. கழுத்தில் சிலுவையை போட்டுட்டு தகாத செயல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை ஆண்டவர் குறிப்பிடவில்லை. கழுத்தில் தூக்கிட்டு போ, தோளில் தூக்கிட்டு போன்னு சொல்லலை. மாறாக அவர் சொல்லுகின்ற அந்த சிலுவை என்ன? உன்னுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நீ புரிந்து கொள். என்னை ஏற்றுக்கொள்வதால், என்னுடைய மதிப்பீடுகளை வாழ்வதால், எனக்கு சான்று பகர்வதால் உனக்கு துன்பங்கள் வரும், வேதனைகள் வரும், சோதனைகள் வரும், தவிர்க்க முடியாத முதுமை வரும், நோய்கள் வரும். இந்த சிலுவையை நாம் உற்று நோக்குகின்ற போது அவையெல்லாம் இந்த சிலுவையில் இயேசுவினுடைய பாடுகளோடு இது நான் சேர்த்து ஒப்பு கொடுக்க வேண்டிய என்னுடைய பாடுகள் என்பதை நமக்கு உணர்த்துவது இந்த சிலுவை. எனவேதான் அந்த சிலுவையை நாம் உற்று நோக்க வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்ப துயரங்களின் பொருட்களை எல்லாம் உணர்ந்து ஆண்டவரோடு அவற்றை நாம் அந்த சிலுவையிலே ஏற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் இந்த திருச்சிலுவை மகிமை விழா நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறோம். இதனுடைய நினைவாக, இயேசுவினுடைய கல்வாரி பலியின் நினைவாக திருப்பலி ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த திருப்பலியை நாம் ஒப்புக் கொடுக்கின்ற போது அந்த கல்வாரி பலி அங்கே நிகழ்வுறுகின்றது.
இயேசு தம்மையே நமக்கு பலியாக்கி தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாகவும் பானமாகவும் தருகின்றார் என்பது நம்முடைய நம்பிக்கை. எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா இல்லையா? இருக்கு இல்லையா? அப்போ அந்த நம்பிக்கை இருக்கின்ற நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மையே இந்த திருப்பலி வழியாக சிலுவையில் கிறிஸ்துவோடு பலியாக இணைக்க வேண்டும். நம்மையும் பலியாக இணைக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற ஒருவன் அவன் வேறு யாரும் இல்லை, அவன் கிறிஸ்துவினுடைய உடலின் உறுப்பு. அப்படிதானே? பவுலடியார் ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு சொல்லி கீழே விழுந்து கிடந்து கேட்கும்போது ஆண்டவர் என்ன சொன்னார்? என்ன பதில் சொன்னார்? ஆண்டவர் என்ன பதில் சொன்னார்? தமஸ்குக்கு போகிற வழியில், நீர் துன்புறுத்தும் இயேசு நான் தான். இயேசுவை பவுலடியார் துன்புறுத்தினாரா? அடிச்சாரா? ஒன்றும் செய்யலை. ஆனால் என்ன சொல்றாரு? நீ துன்புறுத்தும் இயேசு நான் தான். இப்போ என்ன அர்த்தம்? இயேசு நம்மையெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டாரு? தன்னுடைய உடலாக உயிராக ஏற்றுக்கொண்டார். நாம ஏற்றுக்கொண்டு இருக்கிறோமா? இதுதான் நம்ம கேள்வி கேட்கணும். நம்மை இயேசு தானாக ஏற்றுக்கொண்டார். நம்மை இயேசுவிடமிருந்து நம்மை பிரிக்க முடியாது. அவரை பொறுத்தவரையில். நம்மை பொறுத்தவரையில் அத்தகைய ஒரு இணைப்பு இயேசுவோடு இருக்கிறதா? நாம் இயேசுவோடு இணைந்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும், இணைத்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் சிலுவையை உற்று நோக்க வேண்டும். அதற்காக தான் நம்ம வழிபாட்டுக்கு வரும் பொழுது இந்த சிலுவை பிரதானமாக நம்முடைய கண்களிலே படுமாறு வைக்கப்படுகிறது மற்ற சிறுவங்களை விட. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? சந்தியாகப்பர் சிறுவத்தை தொட்டு 7 தடவை முத்திடுவோம். மாதா சிறுவத்தை தொட்டு 7 தடவை கன்னத்தில் ஒத்திக்கிடுவோம். ஆனால் சிலுவையை பார்க்க மாட்டோம் இல்லையா? சிலுவையை உற்று நோக்குங்கள், சிலுவையை உற்று நோக்குங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு துறவி, ஒரு நல்ல துறவி, அவர் ஒரு நாள் ஒரு கனவு கண்டார். என்ன கனவு அப்படின்னு சொன்னால், அவர் இறந்து தீர்வைக்காக கடவுள் முன்னால் நிற்கிறார். சாத்தான் ஒரு பெரிய புஸ்தகத்தை வச்சிருக்கிறான். அந்த புஸ்தகத்தை திறந்து இந்த துறவி செய்த பாவங்களை எல்லாம் வாசிக்கிட்டே வர்றான். இந்த துறவிக்கு அப்படியே மனவேதனையாக இருக்கிறது, இவ்வளவு பாவங்களை நான் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. சாத்தான் எல்லா பாவங்களையும் வாசித்து முடித்த பிறகு இந்த துறவி சாத்தானை பார்த்து கேட்டார், நீ ஒன்றை வாசிக்க மறந்து விட்டாய், நீ ஒன்றை சொல்ல மறந்து விட்டாய். சாத்தானுக்கே ஆச்சரியம், இந்த ஆளை நான் ஒரு நாளும் விலகாம பின்னால் போனேனே, என்னென்ன செஞ்சான்னு எல்லாத்தையும் குறித்து வச்சிருக்கேனே, என்னத்தா மறந்துட்டோம் அப்படின்னு. என்னத்த மறந்துட்டேன் கேட்குறான் சாத்தான். ஒரு துறவி சொல்லுகிறார், என் ஆண்டவர் இயேசு நான் செய்த பாவங்கள் அனைத்தையும் சிலுவையில் சிந்திய இரத்தத்தினால் கழுவி போக்கிவிட்டார் என்பதை நீ மறந்து விட்டாய். இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே சாத்தாங்க நிற்குமா? நிற்குமா? நிற்காது. சாத்தான் ஓடி போயிருச்சு. அன்புக்குரியவர்களே, இதுதான் நம்பிக்கை. நாம் திருப்பலிக்கு வர்றோம் அப்படின்னு சொன்னால் முழுமையாக ஈடுபாட்டோடு பங்கெடுத்து அந்த இயேசுவோடு நம்மை முழுமையாக இணைக்க வேண்டும். இல்லைன்னா அந்த திருப்பலியினால் நமக்கு பயன் இல்லை. இரண்டாவதாக, அந்த சிலுவையை உற்று நோக்கி நம்முடைய வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளை, விருப்பு வெறுப்புகளை, துன்ப துயரங்களை, வேதனைகளை, நோய் நொடிகளை, முதுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ இன்றைய விழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவோடு நம்மை இணைத்து கொள்வோம். சிலுவையிலே அவரோடு நம்முடைய வாழ்க்கையை இணைத்து அவருடைய சிலுவை பாடுகளை நம்முடைய வாழ்விலே அனுபவிக்க முயல்வோம். இறுதியாக இயேசுவினுடைய வெற்றி வாகையை, நிலை வாழ்வை பெறுவோம். இந்த எண்ணங்களோடு தொடர்வோம் நம்முடைய திருப்பலியில். அனைவருக்கும் திருச்சிலுவை மகிமை விழா வாழ்த்துக்கள்.